வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். முருகனை பிஜேபிக்காரன் தொட்டுட்டான், இனி அவன் கெட்டான். ஏன்னா என்னைய தொட்டான்ல, அவன் கெட்டான். என்ன, பிஜேபிங்கிற ஒரு வெகுமக்கள் திரள் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு இந்து முன்னணிங்கிற ஒரு பெரிய கலவர கும்பல் மூலம் வந்து இந்த முருகனுடைய மாநாடை நடத்துகிறானுங்க. இன்னைக்கு வந்து இவங்க ஒரு அஞ்சு தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறானுங்க. அந்த கூட்டத்தில் சார சாரையாக மக்கள் வந்து முருகன் பேரை சொன்னாலே கூட்டம் கூடுங்க. தமிழ்நாடு வந்து எப்பவுமே அந்த முருகன்கிற பேரை சொன்னாலே அது வந்து யார் எடுத்தாலும் முருகனை வந்து எல்லாரும் போற்றி புகழுவாங்க. ஏன்னா அவர் தமிழ் கடவுள் அல்லவா. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு மக்கள் கூடலாம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கூடுவான், கூடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முருகன் பேருங்கிறது அது ஒரு ஈர்ப்பு, அது ஒரு காந்தம், அது ஒரு விசை, அப்பேற்பட்ட பேர் அதுக்கு இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, அவன் எடுக்கிறது நம்மளை காலி பண்ண மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சத்தியமாக சிந்திங்க, போய் அவன் போட்ட தீர்மானத்தை பாருங்க. ஆனால் ஏழு கோடி மக்களும் நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம். எங்களுடைய கோவிலுக்குள் எங்களுடைய முப்பாட்டன் முருகன் பேசிய மொழி தமிழ் மொழி. எங்களுடைய தமிழ் மொழியில் மந்திரத்தை முழங்குங்கள். எங்கள் கோவில் கருவறைக்குள் எங்கள் குடமுழுக்கில் தமிழை உயர பறக்க விடுங்கள் அப்படி என்று இவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தீர்மானம் போடுவானா? அப்படி போட முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்ம கோயில், நம்ம முப்பாட்டன், நம்ம தமிழ் கடவுள், நம்ம தமிழ் கடவுளுக்கு வந்து என்ன பண்றா, மாநாடு போடுறானா? அப்ப முதன்மையான மைய பிரச்சனை என்ன? கோவில் கருவறைக்குள் தமிழ் மந்திரம் ஒழிக்கப்பட வேண்டும், குடமுழுக்கு தமிழில் ஒழிக்கப்பட வேண்டும். இதுதானே இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான தமிழர்களோ ஆயிரக்கணக்கான தமிழர்களோ ஒன்று திரண்டீர்கள் என்றால் இந்த கேள்வியை எழுப்புங்கள், எழுப்புங்கள். ஓங்கி வீரவேல் வெற்றிவேல், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், தமிழில் மந்திரம் ஓதப்பட வேண்டும் என்று ஓங்கி குரல் எழுப்புங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.